நெக்ஸ்ட் டாபிக் அறிவியல் தொழில்நுட்பம் டேஸ் அறிவியல் ஆக்கம். வேயம் வேயமாடம் எனப்படுவது சாந்தியினால் பூசப்படுவது. ஆன்சர் பி வேயமாடம் சாந்தியினால் பூசப்படுவது. வேயமாடம் சாந்தியினால் பூசப்படுவது. உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். உறவு உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். அழுவம் அப்படின்னா அப்படின்னு கேட்குறாங்க. வானம். அழுவம்னா கடல். அழுவம்னா கடல், சாரி கடல். உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் அழுவம்னா கடல். கடலில் துறை அறியாமல் கலங்குபவை மரக்கலங்கள். ஆன்சர் பி கடலில் துறை அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். ஆன்சர் பி தூண் என்னும் பொருள் தரும் சொல். தூண்னா மதலை. தூண் என்னும் பொருள் தரும் சொல் மதலை. இயற்கை வங்குழ் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் கூறுக. வங்குழ் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? காற்று. வங்குழ் காற்று. மக்கள் டேஸ் ஏறி வெளிநாடுக்கு சென்றன. வங்கத்தில் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றன. மக்கள் வங்கத்தில் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றன. வங்கம்னா கப்பல். புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது. புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது கடல். புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது கடல். பெருங்கடல் ட என்னும் சொல்லை பிரித்தது. பெருங்கடல். பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை கூட்டல் கடல். ஆன்சர் பி இன்று கூட்டல் ஆகி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்றாகி. ஆன்சர் சி இன்று கூட்டல் ஆகி இன்றா இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. எதுகை இடம்பெறாத இணை டேஷ். எதுகைனா ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது, மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது. அப்போ ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவதை பாருங்கள். பத்துக்கு ஏ இரவு இயற்கை இது மட்டும்தான் வந்து ஒன்றி வரல. அதனால் வந்து எதுகை இடம்பெறாத சொல்லுக்கு ஆன்சர் ஏ. பொறுத்துக. வங்கம் நீகான் எல் மாட ஒல்லெரி இந்தாண்ட பகல் கப்பல் கலங்கரை விளக்கம் நாவாய் ஓட்டு ஓட்டுபவன். வங்கம்னா என்ன சொல்கிறாங்க? கப்பல் சொல்கிறாங்க. ஆக்கு ரெண்டு, நீகான் பதினொன்றுக்கு ஆன்சர் ஏ. ஆன்சர் ஏ வங்கம்னா கப்பல், நீகான் அப்படின்னு சொன்னால் நாவாய் ஓட்டுபவன், எள்ளுனா பகல், மாட ஒல்லரினா கலங்கரை விளக்கம். ஆன்சர் ஏ. தமிழகத்தில் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுவது ஓடம். Answer D. Tolkappiyam கடற்பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது. தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறியது. தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. Answer C. கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி. கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படுவது சுக்கான். நிறுத்துவதற்கு நங்கூரம் பயன்படுது. கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு சுக்கான் பயன்படுகிறது. எறா பொறுத்துக. எறா, பருமல், மீக்கான், காந்த ஊசி. எ அடுத்தது திசை காட்டும் கருவி, அடிமரம், குறுக்கு மரம், கப்பலை செலுத்துபவர். இதை வந்து பொருத்தி பொறுத்துக்கணும்.